எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு மட்டும் உடனே போவார் உங்க தளபதி. ஆனால் மக்கள் பிரச்சனை நேரில் வர முடியாது. அப்போ மட்டும் இந்த பனையூர் ஆஃபீஸுக்கு வந்து அறிக்கை மட்டும் ட்விட்டர் மட்டும் விடுவார். என்னடா நடக்குது? மற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த மாதிரி pongal விழாவெல்லாம் தான் குடும்பத்தோட தான் பொண்டாட்டி பிள்ளையோட கொண்டாடுவாங்க. ஆனால் இவர் மட்டும் அடுத்த முன்னாடி கூட கொண்டாடுறாரு. என்னையா இது பொழப்பு? ஒரே நடிகை பின்னாடி அலையிறதுக்கு எதுக்கு வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வரணும்? அப்படி இப்படின்னு 1008 விமர்சனங்கள் இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருந்து நிறைய பேர் இனிமேல் நக்கலாக இருக்கிறானுங்க. ஸோ எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக பதில் சொல்லணும் அப்படிங்கிறது அந்த காணொலி. இவங்களுக்குலாம் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் கேட்குற அந்த வாயிலுக்கு ஒரு பதில் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த காணொலி. நான் தெரியாம ஒன்று கேட்குறேன். எப்பா, ஒருத்தர் ஒரு புதுசாக ஒரு அரசியல் கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சுட்டு வந்தா, அரசியல் தலைவராகிட்டா அவருக்கு பர்சனல் லைஃப்னு ஒன்று இருக்கவே கூடாதா? எனக்கு தெரியாம கேட்குறேன். இங்கே எத்தனை அரசியல் தலைவர்கள் அரசியலை மட்டும் பார்த்துட்டு அவங்களோட பர்சனல் லைஃப்னு ஒன்று வாழாமலே இருக்காங்களா? பர்சனல் லைஃப்ங்கிறது எல்லா மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய ஒன்று, புரியுதா? அவங்க கூட அவங்க பிடிச்ச மாதிரி அவங்க பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க போய் ஒரு ஃபங்க்ஷனை கலந்து இதெல்லாம் சாதாரண விஷயம். எல்லா மனுஷனுக்குமே இந்த ஆசை இருக்கும், ஓகேவா? அவருடைய குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க லண்டன்ல இருக்காங்க. அவங்களுடைய கொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாமே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனியாக இருக்காது. அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்றாங்க, போய் கலந்துக்கிறாரு. நீங்கள் கேட்கலாம், அவங்க அப்பா அம்மா போய் கொண்டாட வேண்டியதான்ட்டு. அப்பா அம்மாவுக்கு இவருக்கு சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கு, அதனால அவர் அங்கே போகலாம் வச்சுவிடாம. இதுக்கு என்ன பிரச்சனை? இப்போ எல்லா குடும்பத்திலும் இருக்கிற மாதிரி அவர் ஃப்ரெண்ட்ஸோட, இப்போ நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸோட போய் கொண்டாட மாட்டோமா? ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்றாங்க, இவரு கெட் கெதர் மாதிரி இவர் வந்து வரவேற்கிறாங்க, அவர் போறாரு, அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு வராரு. இப்போ இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இவர் நான் அடுத்த குடும்பத்தை எதுவும் கெடுத்துட்டாரா? இல்லை உங்க வீட்டு சொத்தை எழுதி வாங்கிட்டாரா? என்ன பிரச்சனை இதுக்கு? இதுக்கெல்லாம் யாரை தூக்கிட்டு வரீங்க? எனக்கு புரியல. இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்த பெரிய பெரிய அரசியல் தலைவர்லாம் என்ன மாதிரி வச்சிருந்தாங்க? ஒரு கல்யாணத்தை பண்ணாங்களா? இல்லை எத்தனை கல்யாணங்கள், அவங்களுக்கு எத்தனை மனைவிகள், இல்லை அவங்களுக்கு பின்னாடி எத்தனை எல்லாம் எக்ஸட்ரா எல்லாமே ஊர்வலம் தெரியும். ஸோ இந்த மனுஷன் அப்படி எதுவுமே பண்ணலையே. அவர் ஒரு நடிகராக இருக்காரு. இந்த வயசுலையும் அவர் வந்து அவ்வளோ எங்க இருக்காரு. நிறைய நடிகர்கள் அவளை விரும்பலாம், அதுல வந்து எந்த உத்தரவும் கிடையாது. ஆனால் அவர் இன்னுமே பார்த்தீங்கன்னா அவர் லைன்ல கரெக்டாக இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டாங்கன்னா போறாரு, அதை அட்டன் பண்ணிக்கிறாரு. இதனால என்ன பிரச்சனை? இல்லை ஒருத்தன் கேட்டிருக்கான், இதுக்கெல்லாம் மட்டும் உடனே நேரில் போறாரு, keerthy suresh மட்டும் உடனே போயிடுறாரு, இதே மக்கள் பிரச்சனை அவரால் வர முடியாது, அங்கே வந்தால் மட்டும் இதாயிரும். அட லூசு பயங்களா, இங்கே ஒரு செட்டப்பாக ஒரு இடத்துல வச்சு நடத்துறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பப்ளிக் வர மாட்டாங்க. அதனால அவர் வந்து கூப்பிட்டுருக்காங்க, இன்வைட் பண்ணிருக்காங்க, அவர் போறாரு, புரிஞ்சுக்கிட்டுங்க. ஆனால் அவர் பப்ளிக்ல வரணும்னா அதுக்கு நிறைய செக்யூரிட்டி தேவைப்படுது. ஏகப்பட்ட கூட்டம் கூடும். உடனே கூட்டம் கொடுத்து கூட்டம் கொடுத்து வராமல் இருப்பாங்க. எப்படிங்க வராமல் இருக்க போறது கிடையாது. அவர் அடுத்த கட்டமாக வரதான் போறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு அந்த மக்களை பார்க்கக்காண்டி காவல்துறையிடம் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கேட்டு மனு கொடுத்துருக்காங்க. காவல்துறை தான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த ஆட்சியாளர்கள் தான் பயப்படுறாங்க. அதாவது அவர் வரமாட்டேங்காரு வரமாட்டேங்கிறீங்களே, அவர் வர்றதுல அவருக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர் அரசியல் காலத்துக்கு முடிவு பண்ணி தான் இறங்கியிருக்காரு, தைரியமா வரப்போறாரு. அதிகமாக அடுத்தடுத்த கட்டத்தில் வருவார். இப்போ கொடுத்ததுக்கு அவங்க அனுமதி கொடுக்க வேண்டியதானே? ஏன் பயந்து பின்வாங்குறாங்க? ஏன்னா அங்க தளபதி Vijay வந்து அங்க போராட்ட காலத்துல என்ன அந்த போராட்ட காலம் எந்த அளவுக்கு வெடிக்குங்கிறது நாம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவர் சும்மா அந்த நெய்வேலி சம்பவம், நெய்வேலி இடத்துல வந்து படப்பிடிப்பு வரும்போது கூட நெய்வேலி அந்த ஒரு ஒரு மொத மொத ஒரு செல்ஃபி எடுத்திருப்பாரு. உலக பொருள் பூச்சி செல்ஃபி உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். அது எவ்வளோ லட்சக்கணக்கான அவங்க இளைஞர்கள் திரண்டாங்க உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் முதல் மாநாடுல எவ்வளோ வெற்றிகரமாக நடந்தாலும் தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு போராட்ட காலத்துக்கு வாரான்னு தெரிஞ்சாலே போதும், அங்கே எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால இந்த ஆளுங்கட்சியை இந்த மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி எல்லாமே பயப்படுத்த வரகண்டா. ஸோ அதனால தான் அனுமதி எடுக்கல. கேட்குறேன் கேனத்தனமாக ஒரு கேள்வி, அவர் வந்து போராட்ட காலத்துக்கு நேரில் வர மாட்டேங்கிறார், நேரில் வர மாட்டேங்கிறார். அவர் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்காரு. அனுமதி கொடுக்க வேண்டியது அரசாங்கம். அனுமதி கொடுக்காம நேரடியாக வந்துட்டாருன்னா இப்போ அங்கே அல்லு அர்ஜுன் நடந்துச்சுல்ல, அந்த மாதிரி அதை வச்சு ஒரு ட்ரோல் பண்ணி இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பே இல்லாமல் இருக்காரு, மக்களை பற்றி கவலை இல்லாமல் இவர் எதுக்கு வந்துட்டு அனுமதி இல்லாமல் வந்தார்னு சொல்லி அதை ஒரு இஷ்யூ ஆக்கிங்க. அங்கே ஒரு ஏதாவது ஒரு பாதிப்பாகும். ஸோ அதை தானே வேண்டிட்டு இருக்கீங்க. ஸோ அவர் எல்லாம் தெளிவாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எதுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடாது, எதை நம்ம பண்ணணும் எல்லாம் தெளிவாக இருக்காரு. ஸோ இந்த சமயத்தில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச நினச்சிட்டே இருக்கேன். ரொம்ப நாட்களாக மீடியாக்களில் இதை பற்றி நிறைய பேர் பயங்கரமாக இதை பற்றி பேசிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஏன் இதை பற்றி பேச நினச்சி கேட்டிங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி அஜித்குமார் அவர்கள் துபாயில் நடந்த கார் ரேஸில் கலந்துக்கிட்டு தேர்ட் பிரைஸ் ஜெயிச்சாரு. உலகமே அவரை பாராட்டுச்சு. அந்த சமயத்தில் அவர் பேசின ஒரு வீடியோ, அதாவது அஜித்குமார் வாழ்க Vijay வாழ்கன்னு கோஷம் போட்டே இருக்கீங்க, என்னைக்கு நீங்க வாழ போறீங்க அப்படின்னு ரசிகர்களை பார்த்து நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. அது ரொம்ப ஒரு சரியான ஒரு கேள்வி, 100% சரியான ஒரு பேச்சை பேசியிருப்பாரு. அந்த வீடியோவை எடுத்து போட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது தளபதி Vijay அவர்களுக்கு எதிராக போட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன், அதாவது இந்த ரசிகர்கள் அவருடைய ரசிகர்கள் நல்லா இருக்குன்றதுக்காண்டி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்தை பாருங்க உங்களை பாருங்கன்னு சொல்றாரு. ஆனால் இதே Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது இன்னுமே அவருடைய ரசிகர்களை தன்னுடைய சுலபத்துக்காக பயன்படுத்துறாரு. இந்த ரசிகர்கள் ரொம்ப முட்டாளா இருக்காங்க, ஏமாளியா இருக்காங்க, Vijay அவர்கள் இப்படி வந்து அவர் வந்து அவங்க வாழ்க்கையெல்லாம் ஒரு நாசம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்கள் அப்புறம் மீடியாக்கள் பேசுறதெல்லாம் பேச்செல்லாம் நான் கவனிச்சிருக்கிறேன். ஸோ அதனால தான் இன்னைக்கு அதை பற்றி ஒரு தெளிவாக ஒன்று பேச நினைக்கிறேன். முதல்ல ஒன்று நல்லா புரிஞ்சுடுங்க. அதாவது Vijay அவர்களாகட்டும் அஜித் அவர்களாகட்டும் சினிமா துறையை பற்றி மிகப்பெரிய ஒரு ஆளுமைகள். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் எம்ஜிஆர், சிவாஜி, அதுக்கப்புறம் ரஜினி, கமல் இருந்தாங்களோ அதே மாதிரி Vijay, அஜித் இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஆளுமைகள், யாருக்கும் டவுட் கிடையாது. இதில் அஜித்குமார் அவர்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு அடுத்தாப்புல அவர் கார் ரேசிங் மேலே ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த குடிமகனா மட்டும் இருந்து போறேன் அப்படின்ட்டு எப்பவுமே அந்த ரசிகர்களை பற்றி நீங்கள் உங்க குடும்பத்தை பாருங்கன்னு சொல்லுவார். அதுக்காக ரீசெண்டாக அவருடைய ரசிகர்களை பற்றி கலைச்சிட்டார். இது எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கும். ஸோ Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் சினிமாவுக்கு அப்புறம் இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், இந்த மக்கள் தலைவனாகி இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க இவங்க திருப்பி பண்ணணுங்கிற ஆர்வம் கொண்டவர். அதனால முன்னாடியே இந்த அரசியல் அவர் வந்து அவர் தீர்மானிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்தபடி இப்போ அவர் அரசியலில் வந்துட்டார். புரியுதா? இதுல நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அதான் அஜித்குமார் அவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல மனுஷன், அவருடைய ரசிகர்லாம் நல்லா வாழ்ங்கன்னு சொல்றாரு. ஆனா Vijay அவர்கள் ரசிகர்கள் முட்டலாக்குறேன்னு சொல்றீங்க. நான் ஒன்னு கேட்கிறேன், ஒரு சினிமா நடிகரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது ஒரு பெரிய ஸ்டாரா உருவாகிறதுக்கு முன்னாடி அவருடைய முதல் நாள் அந்த படத்தை ஓட வச்சு ரசிகர்ஸை கொண்டாடி அவங்களுடைய அந்த பட போஸ்டரை ஒட்டி அவங்க ஃபிளெக்ஸ் அடிச்சு தலைவர் வாழ்கன்னு கொண்டாடுறதுக்கு அந்த ரசிகர் தேவைப்படுவாங்க, எல்லாருக்குமே தேவைப்படுவாங்க. அந்த காலகட்டத்தில் யாருமே ரசிகர் மன்றம் வேண்டாம், எனக்கு ரசிகர் வேண்டாம்னு அவங்க வாயால சொல்லவே மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அஜித்குமார் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஆயிட்டார், புரியுங்களா? ஸோ இந்த சமயத்தில் ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு நீங்க போங்கன்னு சொல்றது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதாவது அவர் சொல்றதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும், அதை நான் ஒத்துக்கிறேன். அஜித்குமார் அவர்கள் ஒரு தங்கமான மனசுக்காரர், எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது, ஒரு நல்ல மனசுக்காரர். ஆனா அதை கலைச்சிட்டு நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்கன்னு சொல்றது நல்ல மனசுத்தனம். ஆனா பெரிய மனசுன்னு பாத்தீங்கன்னா நான் Vijay அவர்கள் தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, Vijay அவர்கள் அந்த ஆரம்ப காலகட்டத்திலேருந்து தான் படத்தை ஓட வைக்கிறதுக்கு இந்த ஃப்ளெக்ஸ் அடித்து, இந்த பேனர் கட்டி, போஸ்டர் அடித்து, தலைவாழ்னு முதல் நாள் முதல் படத்தை பார்த்து கொண்டாடி எந்த ஒரு ரத்த சந்தமும் இல்லாமல் கொண்டாடுற அந்த ரசிகர்களை அப்படியே வளர்த்துட்டு வந்து கடைசியில் அவங்களுக்கு ஒரு வாழ்த்து கொடுக்கணும். அவங்க நம்மளுக்காண்டி இப்படி தோரணம் கட்டி நம்ம படத்தை ஓட வச்சு நம்மளை இந்த இடத்துக்கு தூக்கி வச்சுருக்காங்க, அவங்க திருப்பி ஏதாவது பண்ணணும்னு நினச்சி இந்த அரசுக்குள்ளே வந்தார்ல, அதுதான் பெரிய மனசுதான். திருப்பி பண்ணணும்னு நினைக்கார்ல. அதாவது Vijay அவர்கள் நினச்சிருந்தா அவருக்கும் பிடிச்ச மாதிரி இப்போ வெளிநாடுகளில் போயிட்டு அவர் ஒய்ஃப் குடும்பம் லண்டனில் இருக்குது, இப்போ வெளிநாடுகளில் போயிட்டு இல்லை வேறு எந்த வெளிநாடுலேயே போயிட்டு வேறு எந்த மாதிரி லக்ஸரி லைஃபாக வாழ்ந்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா வெளியில் யாரும் தெரிய போதா என்ன. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா கூட அவர் keerthy suresh கல்யாணத்து போனார், keerthy suresh தான் pongal கொண்டாடினாரு அப்படின்னு சொல்லி விமர்சனே பேசுகிற வாடகையெல்லாம் அவர் வெளியில் போயிட்டு வெளிநாடுகளில் போயிட்டு அவர் வேற மாதிரி அவருக்கு கோடிக்கணக்கான பணத்துக்கு அவர் என்ஜாய் பண்ணி லைஃபாக வாழ்ந்தா யாருக்கு என்ன தெரிய போகுது? மீடியாக்கள் பக்கமே தெரியாமல் ஒரு விஷயம் கொண்டாடலாமே, என்ஜாய் பண்ணலாமே. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இங்கே வந்து இதில் நிற்கிறாருன்னா, தன்னை தூக்கி வச்சு அழகு பார்த்த மக்களுக்கு தன் நாம இதை திருப்பி பண்ணிட்டு போகணும். என்னையா வாழ்க்கை, நம்ம சம்பாதிச்சிட்டோம், புகழெல்லாம் அனுபவிச்சிட்டோம், அந்த மக்களுக்கு திருப்பி பண்ணணுமே அப்படின்னு நினைக்கிற, திருப்பி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மனசு தான் பெரிய மனசு. அதாவது அஜித்குமார் அவர்கள் நல்ல மனசு அப்படின்னா Vijay அவர்கள் பெரிய மனசு. அதாவது நல்ல மனசுக்கு பெரிய மனசு வித்தியாசம் வருது. அதாவது இப்போ ரசிகர்கள் வேண்டாம்னு சொல்றதுக்கும் ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம பின்னாடி இருந்த ரசிகர்களுக்கு நம்ம சொல்றதுல நம்ம ஒரு அரசியல் இயக்கமாக ஆரம்பிச்சு அவங்களுக்குள்ள வச்சு அவங்களுக்கு ஒரு திருப்பி ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறது தான் பெரிய மனசு. உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அஜித்குமார் அவர்களை குறை சொல்லணும்னு நினைக்கல. Vijay அவர்கள் வந்து அதாவது அஜித்குமார் அவர்கள் ஒரு நல்ல சிறந்த குடிமகனா நீங்கள் உங்கள் லைஃப்பை பாருங்கன்னு சொல்லி அவங்க லைஃப்பை பார்க்க சொல்லிட்டு இவருக்கு பிடிச்ச ஒரு பேஷன் லைஃபு, அவருக்கு பிடிச்ச ஒரு மகிழ்ச்சியான லைஃப்பை கொண்டாடுறதுக்கும் தன்னோட லைஃப்பை அந்த வந்து எனக்கு பிடிச்சதே இந்த மக்களுக்கு சேவை பண்ணுறது தான். அந்த மக்களுக்கு அரசியல் இயக்கமாக வச்சு, ஏன்னா அரசியல் இயக்கங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த அரசியலுக்குள்ள வந்தால் எவ்வளோக்குள்ள இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குள்ள நெறிகள், இங்கே வந்து கழுகு புலிகள், முதலைகள்னு எவ்வளோக்குள்ள நம்மளுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கும், எவ்வளோக்குள்ள இடைஞ்சல் கொடுக்கும் எல்லாமே நல்லா தெரியும். புரிஞ்சுக்கிட்டீங்க. அதை வந்து எவ்வளோக்குள்ள நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் லெவலில் இடத்துல கொடுப்பாங்க, துன்பத்தை கொடுப்பாங்க. அப்போ எல்லாம் தெரிஞ்சு இந்த அரசியல் இயக்கத்தில் பயணிக்காருன்னா அப்போ அவர் எவ்வளோக்குள்ள யோசிச்சுட்டு வந்திருப்பார். அதைத்தான் அவர் ஒன்று அப்போ மாநாட்டில் அவர் பேசினார்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாத்தனமாக பேசிட்டு போயிட்டார், டைலாக் பேசிட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாங்க நிறைய. இந்த அரசு சர்க்கார் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் பார்த்த மாதிரி இருக்குன்னு. அட முட்டா பையில உணர்ச்சி பொங்க பேசும்போது உங்களுக்கு அப்படிதான் தெரியுதா இல்லை கேட்குறேன். அவர் அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்க. அவர் வாராருன்னா அவர் தமிழ் மகனுங்க, தமிழ்நாட்டு மகன். என் மண்ணை நான் ஆளும்போது எவன் என்ன கேட்க முடியும் அப்படிங்கிறது ஒரு தலை விட்டு தில்லு, ஓகேவா? அடுத்தது மூலமாக என்ன திருப்பி வச்சு எனக்கு கோடி கோடியாக பண்ணிட்டாங்க, நான் திருப்பி ஏதாவது பண்ணிட்டு போக நினைக்கிறேன், என்ன வந்து தலைவர் கொண்டாலும் திருப்பி ஏதாவது பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்க. ஸோ அதுதான் பெரிய மனசுங்கிறோம். இப்போ நிறைய பேர் நம்ம வந்து தளபதி Vijay சப்போர்ட் பண்ணி பேசும்போது என்னப்பா ஒரு ரசிகருங்கிற போறையில முட்டாத்தனமாக நடிகர் பின்னாடியே தெரியுறான், உன் குடும்பத்தை என் குடும்பத்தை எப்படி எனக்கு தெரியும். நம்ம வந்துட்டு அவருடைய சினிமா படத்தையோ சினிமாக்காண்டியோ நான் சப்போர்ட் பண்ணி தளபதி Vijay பேசல. ஒரு நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நடிகர், உச்சபட்ச நடிகர், அந்த சினிமாவை விட்டுட்டு முழு நேரமாக அரசியல்வாதி நான் வாழ்ந்துட்டு வரும்போது அவர் இங்கே நிறைய கூட்டங்கள் எதிர்க்குதுல்ல, அதை பார்க்கும்போது நமக்கும் தோணுது எதுக்கு இவங்களாம் எதிர்க்காங்க, அப்போ இவங்களும் நம்ம எதிர்க்கணும். அதாவது அவரு அந்த ஒரு மனசு வரும்போது அவர் அரசியலை பண்ணட்டுமே, எல்லாருக்குமே இடம் இருக்குல்ல, அவருக்கு பிடிச்ச மாதிரி அரசியல் பண்ண வர்றாரு, அதை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கணும்னு கேட்குறேன். ஸோ அதுதான் தளபதி Vijay அவருடைய அரசியலை நம்ம ஆதரிச்சு நம்ம பேசணும்னு நினச்சோம், அதுக்காக நம்மளோட வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு நான் பேசின அந்த பேச்சுக்களில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கு, இல்லை இது இப்படி இப்படின்னு பேசணும்னு வச்சுக்கலாம் சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். பாய்.